ஜஸா. அடுத்தது இன்ஷா அல்லாஹ் கோட்டக்குப்பம் ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய சித்திக் பாஷா ரப்பானி ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما وتفهيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم، يا عليم يا حكيم. قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم إلى آخر الآية. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: إن لله أهلين من الناس. قالوا: يا رسول الله، ومن هم؟ قال: هم أهل القرآن وأهل الله وخاصته. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் சன்மார்க்க வேந்தர் காருண்ய சீலர் கருணை நபி நாயகம் அன்பின் தாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை சற்றும் வழிபெறலாமல் தழுவாது நழுவாது நமக்கெல்லாம் முன்மாதிரிகளாய் முன்னுதாரணங்களாய் வாழ்ந்து காட்டி சென்றிருக்கக்கூடிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அக்தாபுகள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றும் எப்பொழுதும் குன்றாமலும் குறையாமலும் என்றென்றும் நீடித்து நிலைத்து இருக்கட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, உலமா பெருமக்களே, ஜாமிய மஸ்ஜித் நிர்வாகிகளே, இந்த முப்பெரும் விழா அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழாவில் மிக முக்கியமாக ஏறத்தாழ 128 மாணவ மாணவிகள் குர்ஆனை துவங்க இருக்கிறார்கள். 75 நபர்கள் குர்ஆனை தொடங்க இருக்கிறார்கள், முடிக்க இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குர்ஆன் விஷயத்தில், குர்ஆனுடைய தொடர்புடைய விஷயத்தில் நாம் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்படியெல்லாம் மாறணும். நாமெல்லாம் மாறுவதற்கு ஆகுவதற்கு ஆசைப்படுகிறோம். அல்லாஹ் எவ்வாறு மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறான் அவ்வாறு மாறணும். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல கூனு அன்சார் அல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுடைய உதவியாளர்களாக மாறுங்கள். நபி அவர்களும் சொல்வார்கள், குன் ஆலிமா அவ் முத்தஅல்லிமா அவ் முஹிப்பா அவ் முஸ்தமியா வலா தகுனில் ஹாமிசா. நபி அவர்கள் இவ்வாறு ஆசைப்படுகிறார்கள். நாம் இவ்வாறு இருக்கிறோமா என்றால் இங்கே இருப்பவர்கள் அவ்வாறு இருக்கிறார்கள். அந்த நான்கு வகையிலும் இங்கே இருக்கிறாங்க. அதான் இங்கே மிகப்பெரிய சிறப்பு. இந்த இடத்துல மிகப்பெரிய சிறப்பு, ஆலிம் இருக்கிறார்கள், மாணவர்கள் இருக்கிறார்கள், அதே போல இவர்களை நேசிக்கக்கூடிய முஹிப்பீன்களும் இருக்கிறார்கள், செவிமடுப்பவர்களும் இருக்கிறார்கள். இந்த நான்கு வகையினர் இங்கே இருக்கிறார்கள். இதுதான் இந்த கூட்டத்துடைய மிகப்பெரிய சிறப்பு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை தவிர ஐந்தாவது வகையினராக ஆகிவிட வேண்டாம் என்று நபி அவர்கள் சொல்வார்கள். இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பொறுப்பு என்ன? அந்த அஞ்சாவது வகை எங்கே இருக்கிறாங்களோ அவங்கள பிடிச்சி இந்த நான்கு வகையில யாராவது ஒரு ஆளை மாற்றணும். அந்த பொறுப்பு நம்ம இருக்கு, நம்ம அனைவருக்கும் இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ்வுக்கு சில குடும்பத்தவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுக்கு எப்படி குடும்பம் இருக்க முடியும்? அல்லாஹ்வுக்கு எப்படி குடும்பம் இருக்க முடியும்? நபி அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய குடும்பம்னா யாரு? அவங்களுடைய தகுதி என்ன? அவங்களுடைய நிலை என்ன? எப்படி இருப்பாங்க? அப்போ அவங்க தான் குர்ஆன், அஹ்லுல் குர்ஆன், குர்ஆனுடையவர்கள், குர்ஆனை முடித்தவர்கள், குர்ஆனை துவங்க இருப்பவர்கள், அல்லாஹ்வுடைய குடும்பத்தவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய குடும்பத்தவர்கள் இருக்கக்கூடிய இந்த கூட்டம், இந்த இடம், இந்த மாணவர்கள், இவர்களெல்லாம் மிகப்பெரிய சிறப்புடையவர்கள். பெற்றோர்கள் நீங்களும் சிறப்புடையவர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் என்ன செய்யணும்னு கேட்டால், இந்த குர்ஆன் விஷயத்தை, குர்ஆனை எடுத்து ஓதுறோம், தொழுகிறோம், அதை நிறுத்துறாம இந்த விஷயத்தை இதோ முடிஞ்சு போயிடுச்சுன்னு முடிச்சிடாம தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். குர்ஆன் முடிப்பவர்கள் குர்ஆனை முடிச்சிட்டோம் சரியா போச்சு அப்படின்னு முடிச்சிடக்கூடாது. தொடராக அதை மீண்டும் மீண்டும் ஓதிக்கிட்டே இருக்கணும். இப்போ குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கிற பொழுது என்ன, அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்கும். யார் மன் அஹப்பல் குர்ஆனை, குர்ஆனை யார் நேசிக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை நேசிப்பார். மன் அஹப்பல் குர்ஆன் ஃபகத் அஹப்பல்லாஹ், அல்லாஹ் அந்த நபர்களை அல்லாஹ் நேசிப்பான். அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுத்தரக்கூடியது குர்ஆன். அப்போ அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எல்லாம் என்ன செய்யணும்? குர்ஆனுடைய தொடர்போடு இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்கள், எனக்கு தரப்பட்ட விஷயம், எனக்கு கொடுக்கப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால் வாழ்த்துரை. நான் யாரை வாழ்த்துவது? மாணவர்களையா, ஓதி கொடுத்த ஆசிரியர்களையா, இதற்கு நிகழ்ச்சியை தயார் செய்த நிர்வாகிகளையா, பொறுப்பாளர்களையா? உங்கள் அத்தனை பேர்களுக்கு நான் வாழ்த்துறையாக உங்களுடைய சேவையை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. இந்த விஷயம் இது போன்றுள்ள நிகழ்வுகள் மாணவர்களை அதிகப்படுத்தி சிறப்பான முறையில் செயல்படுத்தக்கூடியவர்களாக உங்கள் நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய வாழ்த்துரை நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.